நேயர்களே, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் கடந்த ஆட்சி காலத்தின் போது நடைபெற்ற நில அபகரிப்பு புகார்களை விசாரிக்க இந்த ஆட்சியின் போது தனி நில அபகரிப்பு பிரிவே ஆரம்பிக்கப்பட்டது. இருந்தும் நில அபகரிப்பு குற்றங்கள் குறைந்த பாடில்லை. இப்படியாக தொடர்ந்து கொண்டிருக்கும் நில அபகரிப்பு குற்றங்கள் பற்றிய ஒரு செய்தி பார்வை இதோ உங்களுக்காக.
சென்னை கொரட்டூர் அருகே அக்ரஹாரம் பகுதியில் ஏரியை ஒட்டியுள்ள பகுதியில் அரசுக்கு சொந்தமான சுமார் 1 ஏக்கர் நிலப்பரப்பில் குளம் ஒன்று அமைந்திருந்தது. அதே பகுதியைச் சேர்ந்த சியாளன் என்பவர் அந்த இடத்தை போலி ஆவணம் மூலம் அபகரித்ததாக கூறப்படுகிறது.
அங்கே ஒரு பெரிய குளம் இருந்தது. அதில் வந்து அரசியல்வாதியும் அதிகாரிங்களும் வந்து பட்டா போட்டு விற்றுட்டாங்க.
அந்த நிலத்தை மண் கொட்டி மூடிய அவர் மற்றொருவருக்கு விற்பனை செய்துள்ளார். அந்த நிலத்தை வில்லிவாக்கம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்ததை அடுத்து அப்பகுதி மக்கள் அந்த இடம் அரசுக்கு சொந்தமான குளம் இருந்த பகுதி என புகார் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த நில விற்பனை தடுத்து நிறுத்தப்பட்டதாக தெரிகிறது. அந்த பதிவை செய்ய முயன்ற சார்பதிவாளர் அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
இன்றைய ஆளுங்கட்சியினர் ஆக்கிரமித்து திருட்டுத்தனமாக பத்திரப்பதிவு செய்து வீடு கட்டுகின்ற நிலை அதிகரித்து கொடுக்கிற நிலையிலே கொரட்டூர் ஏரியை சுற்றிலும் அடுக்குமாடி கட்டடம் கட்டியதை பற்றி வழக்கு தொடுத்து அந்த வழக்கு இன்று நிலுவையில் இருக்கின்ற பொழுது மீண்டும் இந்த கொரட்டூர் ஏரிக்கு அருகிலேயே அக்ரகாரம் தெரு என்ற ஒரு இடத்திலே இருந்த குளத்தை மூடிவிட்டு கிட்டத்தட்ட 85 சென்ட் இருக்கும் நினைக்கின்றேன். பொதுமக்கள் கூறிய புகாரின் பேரிலே அதையெல்லாம் பணம் எடுத்துவிட்டு இன்று அந்த இடம் தாசில்தார் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகும் விற்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அரசியல்வாதிகளும் அங்குள்ள பெரும்புள்ளிகளும். இந்த நிலை அவர்கள் திருந்தி மீண்டும் அந்த குளமாக ஆக்காவிட்டால் அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகளாலும் சரி, வழக்கு தொடரப்படும்.
இந்நிலையில் சியாளனுடன் மேலும் பலர் இணைந்து கொட்டகை போன்று அமைத்து அப்பகுதியில் மற்றொருவருக்கு போலி ஆவணம் தயாரித்து நிலத்தை விற்பனை செய்யும் நடவடிக்கையில் இறங்கியதாக தெரிகிறது. இந்த முறை அதிகாரிகளின் துணையோடு 15 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேட்டில் ஈடுபட முயன்றுள்ளார்.
நீர்நிலைகள் இருக்கும் பகுதிகள் மற்றும் அதனை சுற்றி 100 மீட்டர் தொலைவில் வீடுகள் கட்டக்கூடாது என்பது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இதுபோல் கட்டப்பட்டதால் நிகழ்ந்ததுதான் மௌலிவாக்கம் சோகமான கட்டட விபத்து.
கொரட்டூர் ஏரி பக்கத்தில் இருக்கிற ஒரு குளம் ஆக்கிரமிப்போ இல்லை இந்த பூங்கா ஆக்கிரமிப்போ தொடர்பான இதுக்கு முழுக்க முழுக்க ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பகுதியில் வசிக்கிற மக்களுடைய விழிப்புணர்வு இன்மை தான் காரணம். இந்த 2005 தேதி செப்டம்பர் மாதம் உத்தரவுப்படி இதற்கு முன்னாடி ஆக்கிரமிப்புகளை அகற்றி மீண்டும் நீர்நிலையாக மாற்றணும், இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்யவே கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது அந்த வட்டத்தை சேர்ந்த ஒரு தாசில்தாருக்கு அதை அதிகாரமாக கொடுக்குறாங்க. யாராவது ஆக்கிரமிப்புன்னு புகார் கொடுத்தா உடனடியாக அகற்றணும்னு. கொரட்டூர் ஏரிக்கு வட்ட தாசில்தார் யார் வருவாங்கன்னா அம்பத்தூர் தாசில்தார் வருவார். இந்த அம்பத்தூர் தாசில்தாருக்கு போய் இந்த நீர்நிலையை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னு புகார் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா, இன்றைக்கி குளத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுவான், நாளைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவான். அதே ஆக்கிரமிப்பாளர் என்ன சொல்லுவான்னா, நான் குளத்தை ஆக்கிரமிப்பு பண்ணும்போது நீ அமைதியாக இருந்த, நான் உன் வீட்டையும் ஆக்கிரமிப்பு பண்ணுவேன், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கணுவான்.
இதேபோல சென்னை முகப்பேறு அருகே வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான சுமார் 1 ஏக்கர் நிலம் 1990ஆம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டு பூங்கா அமைப்பதற்கு அம்பத்தூர் நகராட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. பூங்கா அமைக்க விடாமல் அப்பகுதியை அரசியல்வாதிகள் சிலர் ஆக்கிரமித்துள்ளனர். பல ஆண்டுகளாக தொடர்ந்த பொதுமக்களின் போராட்டத்துக்கும் எந்த பயனும் இல்லை. அதிகாரிகள் விலை போய் நீதிமன்றங்களை ஏமாற்றி இதுபோன்ற அபகரிப்பு குற்றங்களை அரங்கேற்றி வருகின்றனர்.
செரியன் மருத்துவமனைக்கு அருகிலே கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிரவுண்டுகள் சென்னை மாநகராட்சி சொந்தமானதை தற்பொழுது ஆளுங்கட்சியினரும் மற்றுமுள்ள பிரமுகர்களும் அதை விற்றுவிட்டு தங்களுக்கு அடுக்குமாடி கட்டிடம் கட்டுவதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார் என்ற புகாரும் வந்திருக்கின்றது. அதை ஆதாரத்துடன் இன்னும் 2 தினங்களுக்கு நான் சேகரித்து அவர்கள் மீதும் வழக்கு தொடுத்து அந்த இடம் ஏற்கனவே நான் புகார் செய்து காலியாக வைத்து கொண்ட இடம் நினைக்கின்றேன். இன்னும் 2 தினங்களை அங்கு சென்று அதை படம் எடுத்து அந்த அதிகாரிகள் மீதும் தாசில்தார்கள் மீதும் மற்றும் அது யார் அபகரித்திருக்கிறார்களோ அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு தொடரப்படுகிறேன் என்பதை தமிழக மக்களின் சார்பாக மக்கள் நலன் கருதி இந்த ஒரு வழக்கை நிச்சயமாக தொடருவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விவகாரத்தில் அரசுக்கு எதிராகவே தடையாணை பெறும் தைரியமும் அவர்களிடம் சேர்ந்திருக்கிறது. சென்னை புறநகர் பகுதிகளில் இதுபோன்ற பல இடங்களை அரசு அதிகாரிகள் ஆக்கிரமித்துள்ளனர்.
இதுக்கு வந்து லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் பிரகாரம் தாசில்தார்கிட்ட போய் நீங்கள் ஒரு மனு கொடுத்து இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, இந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்றி கொடுக்கணும் அப்படின்னு மனு கொடுத்தோன்னா அவர் உடனடியாக அதுக்கான அறிவிக்கையை அனுப்பி நீங்கள் ஒன்று ஆக்கிரமிப்பு அகற்றுங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து அகற்றிடுவோம்னு நோட்டீஸ் கொடுத்த உடனே அவங்க உடனே வழக்கம் போல் அவங்களுக்கும் உயர்நீதிமன்றத்துக்கு வருவாங்க. அங்கேயும் வந்து தாசில்தார் அவர் ஆக்கிரமிப்பு பண்ணாரா இல்லையான்றதை சொல்கிறாரா இல்லையான்றதை ஃபாலோ பண்ணி அவங்க பொய்யான தகவலை சொன்னால் இது பொய்யான தகவல், நான் அந்த பகுதி மக்கள், இது இந்த இடத்துல இவ்வளோ நாளாக பூங்காவாக இருந்தது, குளமாக இருந்தது, இது பொது இடமா இருந்தது, நீங்கள் ஒரு மனு தாக்கல் பண்ணி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அவங்க போடுற மனு தள்ளுபடி ஆகும், உங்களுக்கு உங்கள் இடம் திரும்பி கையில் கிடைக்கும்.
தொடரும் இந்த முறைகேடுகளுக்கு யார் முடிவு கட்டுவது? காத்திருக்கிறோம் பொது ஜனங்களோடு நாமும். சத்தியம் செய்திகளுக்காக செய்தியாளர் ராம்குமார்.